நிறைவுரை அல்லது அணியினுடைய தொகுப்புரை தொடங்கியவர் முடிக்கணுங்கிற அடிப்படையில் இப்பொழுது போராட்ட களத்தினுடைய அணித்தலைவர் அர்ஷத் அவர்கள் இப்பொழுது தொடங்கினாலும் போர்க்களத்தினுடைய அணித்தலைவர் MOHAMMED அஸ்ஹர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த அணியில பேசினவங்க எல்லாரும் ஒரு வார்த்தையை விட்டாங்க. நம்மளோட மதரசால கம்பேர் பண்ணி டூருக்கு கேட்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. சொல்லும் போது அவங்க விலங்கலை போராட்டமும் போர்க்களமும் எதிரிகளை நோக்கி நம்ம பண்ற ஒரு இதுதான். நம்மளுக்குள்ள அடிச்சுக்கிறது பேர் போர்க்களமா போராட்டமா? அவர்கள் சொன்னார்கள், உஸ்தாதுமார்களை நோக்கி டூரு கொடுக்கலன்னா அடுத்து கேட்போமா, கேட்டுதான் பாருங்களேன். இல்ல உஸ்தாத் நம்ம ஐயோ பாவம் அவங்க அமைதியா இருக்க மாதிரி இருப்பாங்க. அவர்கள் தான் கையில பேனாவை எடுக்கிறதுக்கு வாளை எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவர்களும் சுதந்திர போராளியாக இங்கே இன்னும் கம்பீரமாக இருந்திருப்பார்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க சொன்னது ஃபுல்லாவே தப்பு, கான்செப்டே இல்லாம பேசிட்டு போறாங்க ஒவ்வொருத்தரா. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் எனக்கு ஏதாவது பேசுறதுக்கு ஏதாவது ஒன்றும் கிடைக்குதோ, நான் வெயிட் பண்ணி ஏதாவது நல்ல விஷயம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது ஃபுல்லா ஒன்று எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அப்படி இல்லைன்னா வார்த்தையிலே தப்பு விடுறாங்க, கான்செப்டே தப்பா இருக்குது. இல்லை நான் என்னத்தை பேச, இவ்வளோ ஆண்டு கஷ்டப்பட்டு குறிப்பிட்டு வந்ததே வேஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்குது. அதுல அமானுல்லா பாய் சொன்னாரு, வாய் இருக்கவன் எங்கனாலும் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நான் சொல்லுதேன், அவருக்கு ஒரு உபதேசமா சொல்லிக்கிறேன், உங்க வாயை கொண்டு போய் வெளில போய் எங்கேயும் பேசிடாதீங்க, உங்களுக்கு வாயில சனியம் இருக்கு. என்னன்னா அவருக்கு தலைப்பு போடப்பட்டுள்ளது என்னன்னா போராட்ட களம், அவர் பேசுனது போர்க்களம். இது அவர் மட்டும் மிஸ்டேக் பண்ணல. அடுத்ததாக யூனுஸ் பாய் வந்தாரு, நல்ல முறையில் அருமையா பேசிட்டு போனாரு. எல்லாத்துக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் நல்லபடியா பேசிட்டு போயிட்டாரு. ரொம்ப ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்து நம்ம சியாபுத்தீன் வந்தாரு. இவரை மறந்துட்டேன். அமானுல்லா பாய் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு போயிட்டாரு விஷயத்தை கொண்டுட்டு. நான் ஆரம்பிச்சிருந்தேன்னா நாயகம் அவர்கள் கலந்து கொண்ட போர்கள் எண்ணிக்கை எத்தனை, அது மட்டுமல்ல சஹாபாக்களை போருக்கு அனுப்பி வைத்தார்களே, அப்படிப்பட்ட போர்க்களங்களை எல்லாம் நாங்கள் மறந்து விடவில்லை. மாறாக இங்கே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பின் கீழ் பேச வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் பேசினோம். புகாரி ஷெரீஃபிலே 64வது ஒரு பாடமாக நபிகள் காலத்து போர்கள் என்ற தலைப்பில்
திங்கட்கிழமை நோட்டு கொடுக்குறது தயாராகிட்டியா?
அது ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு கீழே போரை பத்தி அவ்வளோ இருக்குது. நான் நினைச்சேன் அதை பத்தியே பேசிட்டு போயிருக்கலாம். அவர்கள் உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு கடைசியில எதற்காக இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டது என்பதனை மறந்துவிட்டு அவர் உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. அது நீங்க ஒண்ணு கேட்டீங்க நடுஸ்ல இடையில பேசிட்டு இருக்கும் போது ஒண்ணு கேட்டீங்க. அவர் வந்து போராட்டத்தை பத்தியும் நாங்க போர்க்களத்தை பத்தியும் பேசிட்டு இருக்கோம். ஆனா ரெண்டு பேரும் பேசுறது ஒரே மாதிரி இருக்கு. நீங்கல்ல, நாங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரே டீம் மாதிரி தான் பேசிட்டு போயிருக்காங்க. எங்க அணிலையும் போர்க்களத்தை பத்தி தான் பேசுறாங்க, அந்த அணிலையும் போர்க்களத்தை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த சிகாபுத்தீன் ஒண்ணு சொன்னாரு, மதியை மதியால் மதியால் சி மதியை விதியால் வெல்வோம் என்று. விதியை மதியால் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. நாங்க அந்த மதிய போர்க்களத்துல பயன்படுத்தி நாங்கள் வென்றோம். அவர்கள் போராட்டத்தில் பயன்படுத்தினார்கள், சில சமயத்தில் வென்றார்கள். நாங்க ஒண்ணும் இல்லைன்னா சொல்லல. நீங்க போராட்டம் பண்ணீங்க, அதுல சில போராட்டங்களுக்கு வெற்றி கிடைத்தது, அது உண்மைதான். ஆனால் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்திய சுதந்திரத்தில் முஸ்லிம்களின் பங்கு எதில் அதிகமாக காணப்பட்டது? நாங்கள் போர்க்களத்தில் கலந்து கொண்டோம், அவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் போர்க்களத்தின் காரணமாகத்தான் இந்தியாவாகிறது சுதந்திரம் பெற்றது. இதனை எந்த ஒரு மாற்று மதத்தினரும் நம்முடைய மதத்திலும் இருக்கிறவர்கள் மற்ற உயிரினங்கள் கூட இதனை மறுக்க முடியாது என்பதனை ஆணித்தரமாக கூறிவிட்டு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.